ப்ரோ, இப்போ IPL 2025ல யார் ப்ரோ கப் அடிப்பாங்க?
ஆ. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் போயிடுச்சு.
ம்
I think லக்கில் இது RCB அடிக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அதுவும் இல்லாமல் நல்லா ஃபார்மில் இருக்காங்க, நியூ நியூ பிளேயர்ஸாக இருக்காங்க.
ம்
அண்டு கோலிலாம் ஃபார்ம் அவுட் ஆவாங்க அப்படின்னு நினச்சிருந்தாரு. பட் என்னன்னா நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காங்க, டீமே ஃபார்மில் இருக்கு.
ம்
ஸோ இந்த வாட்டி RCB அடிக்க வாய்ப்பு இருக்குது நிறைய.
அப்படிங்களா? சரி ப்ரோ, இப்போ பேட்டிங் பவுலிங் அதை பற்றி பேசு ப்ரோ.
பேட்டிங் பவுலிங்னா எப்படி?
இப்போ லாஸ்ட்டாக இப்போ ஃபிலிப் சால்ட் வந்துட்டாரு, அது இல்லாமல் ரெண்டு ஃபினிஷர்லாம் வர இருக்காங்க.
ஆமாம், இன்றைக்கும் அதான் ஒரு ரெண்டு பிளேயர்ஸ் நியூவாக போட்டிருக்காங்க. ஸோ அவங்களாம் நல்லா ஆடிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதுவும் இல்லாமல் வின் பண்ணிகிட்டே வராங்க, நல்ல ஒரு ஆட்டம் இருக்குது. வின் பண்ணிகிட்டே வந்தனால இந்த வாட்டி RCBக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருக்குது. பட் சொல்ல முடியாது, கடைசியில் நம்ம MI வந்து ஏதாவது பண்ணி ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பொறுத்து தான் பார்க்கணும்.
ம் ம்
பட் இப்போ வந்து IPL பார்க்குறதே ரொம்ப இதாச்சு. ஏன்னா நம்ம சென்னை வெளியே போனதுலேருந்தே ஸோ எல்லாருக்குமே ஒரு வெக்ஸாக தான் இருக்குது. IPL இன்னைக்கு கூட சென்னை மேட்ச் இருக்குது, பட் பார்க்க முடியல.
ம்
ஏன்னா சென்னை
இன்னைக்கு சரியான அடி அடிக்கிறாங்க ப்ரோ, 200+ போயிடுச்சு இப்போ 18 ஓவருக்கு.
ம் ஓகே, நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
பட் என்னன்னா பிளே ஆஃப்ல நம்ம சென்னை இல்லைல்ல. ஸோ அதான் இந்த வாட்டி பார்த்தா நமக்கு சரி சென்னை கிடைக்கல, அதுக்கு அடுத்தது யாருக்கு கப்பு கிடைக்கல அப்படின்னா நம்ம RCBக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நமக்கு இந்த ஒரு வருஷம் தோத்ததே ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு நமக்கு.
ம்
பட் RCB இத்தனை வருஷமா தோத்துட்டு இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் சொல்லிட்டு எப்படி தான் வின் பண்ணா என்ன ஃபீல் பண்றாங்க சொல்லிடலாமே.
சரி ப்ரோ, உங்களுக்கு RCB cup அடிச்சா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி ப்ரோ, ஓகே, thank you bro.
கேளுங்க.
இப்போ IPL 25ல யார் ப்ரோ ஜெயிப்பாங்க?
எனக்கு மும்பை ஜெயிக்கணும்.
எதுங்க ஏன்னா ப்ரோ மும்பை ஜெயிக்கும்?
மும்பையில் வந்து நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம் ம் ம்
சூரியகுமார் யாதவ், பும்ரா, விராட், இவர் ரோஹித் சர்மா அதெல்லாம் இருக்காங்க.
ம் ம்
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் இந்தியா பிளேயர் இருக்காங்களா உள்ள. மும்பை ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
சரி ப்ரோ, அடுத்த மேட்ச் வந்து அவங்க
அதுவும் இல்லாமல் ஜியோ கம்பெனி இருக்கார்ல, அவர் வேறு ஸ்பான்சர்ஸ், அதனால அவருக்கு கொஞ்சம்.
சரி ப்ரோ, அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களா கூட மேட்ச், கிங்ஸ் 11 பஞ்சாப் கூட மேட்ச், அது முதல்ல அவங்க ஜெயிப்பாங்களா?
ஆ, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
ம் மும்பையில் இப்போ கிங்ஸ் 11 பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன்.
ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆனால் ஜெயிக்க மாட்டாங்க.
ம் சரி ப்ரோ, இப்போ மும்பையில் பார்த்தீங்கன்னாக்கா பேட்டிங் ஆடுறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5-6 பேர் விளையாடுறாங்க.
செகண்ட் பேட்டிங் ஆனால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
ஆனால் இப்போ அது பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், லாஸ்ட்டு பவுலர் ஹர்ஷதீப் சிங் கூட சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி இருக்குது.
சரி. ஆ
ஆனால் மும்பையில் அந்த மாதிரி இருக்கா?
ஆ ஆ அப்படி கிடையாது.
ம் ம் ம்
அது எல்லாம் புது பிளேயர்ஸ் எல்லாமே. இவங்க எல்லாம் பழைய பிளேயர்ஸு. நெக்ஸ்ட் மேட்ச்ல பாருங்க, சூப்பராக அடிப்பாங்க.
ம் எல்லாமே ஒரு எல்லா மேட்சுமே தட்டு தட்டு மாதிரி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் மும்பை. ஆனால் பஞ்சாப் ம்
இல்லை தலைவரே, எல்லாரும் ஆடுறது பிரச்சனை கிடையாது. ஒரு டீம்ல 6 பேர் ஆடினாக்கிறோம், கரெக்டாக ஆடுறாங்களா?
ம் ம் ம்
எல்லா மேட்ச் ஆடுறாங்க. எல்லா மேட்ச் ஆடுறாங்களா? இந்த மேட்ச்லேயும் ஆடுவாங்க, மற்ற மேட்ச்லேயும் ஆடுவாங்க.
ம்
அதுதான் என்னோட இது.
ம் அடுத்த மேட்ச் அப்போ பஞ்சாப் கூட ஜெயிச்சுட்டு அப்புறம் கப்பு அடிச்சிருவாங்கன்றீங்க மும்பை.
கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆனால் போலிங் பஞ்சாப் டைட் பண்ணுவாங்க.
ம் ம்
நம்ம ஆளுங்க கண்டிப்பாக மும்பை அடிப்பாங்க.
ம் ஃபைனல் புரியல ப்ரோ.
கண்டிப்பாக 6 பிளேயர்ஸ் அடிப்பாங்க. 6 பிளேயர்ஸாக அடிப்பாங்க.
ஆ சரி ப்ரோ, Okay, thank you bro. இப்போ 2025 IPL யாருன்னா கப் அடிப்பாங்க?
RCB அடிக்காது.
மும்பை இந்தியன்ஸ்.
எதனால மும்பை இந்தியன்ஸ் சொல்றீங்க?
ஏன்னா எனக்கு ரோஹித் சர்மா பிடிக்கும், அதனால நான் டீமுக்காக சப்போர்ட் பண்ணுறேன்.
ம். அப்படிங்களா?
அது மாதிரி ஹிட்மேன் அவர்.
ம்.
அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு எனக்கு விராட் கோலி.
ம்.
ஸோ RCB வந்து வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் கம்மி தான்.
ம்.
சரியா? இப்போதைக்கு எனக்கு மும்பை இந்தியன்ஸ் தான்.
மும்பை இந்தியன்ஸ் அந்த அளவுக்கு இப்போ எதுவுமே பண்ணல, அதாவது தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சு வர மாதிரி தான் இருக்குது.
அப்போ என்னன்னா தடுமாறி இருக்காங்க, ஆனால் ஃபைனல் நம்ம கரெக்டாக ஆடிடுவோம்.
ம். இல்லை,
என்னன்னு சொல்லு, எது தட்டு தருமாறா துட்டு.
ஒரு சிலர் வந்து இப்போ பார்த்தா எல்லா டீம்ல 11 பேர் விளையாடுறாங்க, மும்பையில் மட்டும் 14 பேர் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அது நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
அதெல்லாம் எப்படி?
அது ஒன்றும் இல்லைங்க, அது பிளேயர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஒரு ஒருத்தர் ஒரு இப்போ ரோஹித் சர்மாக்காக ஒரு கூட்டம் வருதுல்ல, அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு அதுக்காக மாற்றி மாற்றி யாரு.
ம். ம். நான் என்ன போல் சொல்ல வந்தேனாக்கா, அம்பையர் 3 பேர் சேர்ந்து 14 பேர் ஆடுற மாதிரி எல்லாமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
அதை பற்றி.
ஆ ஆ அதெல்லாம் வந்து புரளி நம்பாதீங்க.
ம்.
அது ஜஸ்ட்டு ஃபன்னாக பேசிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
அதை வந்து ஜாலியாக எடுத்துங்க, அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இல்லைங்களா?
இப்போ நீங்கள் பார்த்தா மும்பை தான் கப் அடிக்கணும்.
மும்பை தான்.
ஆ, சரிண்ணா, ஓகேண்ணா.
ரைட்.
இப்போ IPL 2020, இப்போ 2025ல யாருண்ணா கப் அடிப்பாங்க நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் தான் ஜெயிக்கும்.
எதனால?
எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோனிக்கு அப்புறம் அடுத்த லக்கு ரோஹித் சர்மாக்கும் ப்ளஸ் ஹர்திக் பாண்டியாக்கும் தான் இருக்குது.
ம்.
சரிங்களா? ஸோ என்னதான் நம்ம ஸ்ட்ரகிள் ஆனாலும் இந்த மும்பை இந்தியன்ஸ் இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம்.
ம். ம். ம்.
ஸோ பிளே ஆஃப் உள்ளே வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக கப் அடிக்கிற, ஆறாவது வாட்டி கப் அடிக்கிற சான்சஸ் கண்டிப்பாக இருக்கும்.
ம். இல்லை, மற்ற 3 டீம் பார்த்தீங்கன்னா மும்பை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு நல்ல நல்ல வெயிட்டாகவே இருக்குது. பேட்டிங், பவுலிங் நல்லா.
வெயிட்டாகவே இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு லக்கும் இருக்குது.
ம். ம். யார்?
ஸோ என்னதான் நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாலும் பட் உள்ள பிளே ஆஃப் உள்ளே வந்துட்டாங்கன்னும் போது அவங்க கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை காட்டுவாங்க நான் நம்புகிறேன்.
ம். அதாவது பவுலிங் வந்து பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்களா, இல்லை அம்பானி அவங்க அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க?
அம்பானி பர்ஃபார்மன்ஸ் காட்டுறதுல அந்த ஐபிஎல் கிடையாது இல்லைங்களா? ஐபிஎல் அவங்க வந்துட்டு வந்து ஓனர் மட்டும் தானே. ஸோ பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான் அதில் முக்கியமாக இருக்கும். ஸோ அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் இன்வால்வ்மெண்ட் என்ன இருக்கோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க வின் பண்ண சான்சஸ் நிறைய இருக்கும்.
ம். ம். அப்போ அடுத்த மேட்ச் வந்து அவங்களுக்கு இவங்க கூட மேட்ச், கிங்ஸ் லெவன் பஞ்சாப் கூட மேட்ச். அது
ஸோ கிங்ஸ் 11 பஞ்சாப்ன்றது நேற்று கூட மேட்ச் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ ஓகே, பட் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக கப் அடிப்பாருன்ட்டு.
படிப்பாங்க. சரிண்ணா, ஓகேண்ணா, thank you. Bro, இப்போ 2025ல கப்பு யார் படிப்பாங்க ஐபிஎல்?
இல்லை, என்னோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் அடிக்கணும்னு தான் ஆசை, RCB. Reason என்னன்னு கேட்டிங்கன்னா 17 வருஷமாக அடிக்கல எதுவும்.
ம்.
அது இல்லாமல் பக்கத்து ஸ்டேட்டு, எங்களோட நண்பர்கள்லாம் அதிகமாக இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் மெயின்.
ம்.
அது பர்சனல் விஷயம் வேற. பட் இருந்தாலும் எனக்கு 18வது இப்போது ஐபிஎல்லோட 18வது வருஷம் இதுன்றதுனால கப்பு வந்து RCB தான் அடிக்கணும்.
ம்.
ரெண்டாவது RCB தான் அடிக்கும், அதுதான் என்னோட கருத்து.
அப்படிங்களா? இப்போ பேட்டிங், பவுலிங் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
இல்லை, நல்ல பவுலிங் இருக்குது. இப்போ ஹேசல்வுட் இருக்கிறாரு, அவர் வராரா இல்லையான்னு தெரியல. அவர் வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு என்னோட ஆசை.
ம்.
ரெண்டாவது விராட் கோலியோட ரொம்ப ஃபேன் நான்.
ம்.
ஸோ அவருக்காக மெயினாக வந்து கப் அடிக்கணுன்ற ஆசை.
சரி.
ஸோ அவரோட ஜெர்சி நம்பர் 18.
ம்.
ஸோ அது இதுவும் 18வது வருஷம்.
ம்.
ஸோ அதனால் 18வது வருஷத்தில் 18வது ஃபர்ஸ்ட் ஐபிஎல் வந்து பெங்களூர் அடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி ப்ரோ, ஓகே. இப்போ ஃபைனலில் பார்த்தா RCB தான் கப் அடிக்கும்.
RCB அடிக்குதோ இல்லையோ, RCB அடிக்கணுன்றது தான் என் கருத்து.
சரி bro, okay, thank you bro.
Okay.